Leaner, leaner, stronger. Can you feel the power? Terror, fire. Leaner, leaner.
Hi friends, நம்ம வந்து சிம்பிளாக இன்றைக்கி பிரியாணி தான் பண்ண போகிறோம். எந்த ஒரு இதுவுமே சேர்க்காம நம்ம சிம்பிளாக எப்படி செய்யலான்னு பாருங்கள். அதுக்கு வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்திருக்கேன், ஒரு பேபி இலை எடுத்திருக்கேன், ஒரு ஏலக்காய் எடுத்திருக்கேன், மராத்தி மொட்டு ஒன்று எடுத்திருக்கேன், அன்னாச்சி பூ ஒன்று, சின்னதாக ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லி எடுத்திருக்கேன். வாங்க இது எல்லாத்தையும் நம்ம ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். நம்ம இந்த மாதிரி நம்ம வறுத்து நம்ம பிரியாணிக்கு அரைச்சி நம்ம செய்யும்போது அந்த பிரியாணியே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து மசாலா வறுத்து நம்ம அரைச்சி செய்யும்போது பிரியாணிக்கு அது ஒரு தனி டேஸ்ட்டு தாங்க. பாருங்க, ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்தாச்சு. கொஞ்சம் நேரம் ஆகட்டும். மிக்சி ஜாரில் மாற்றிக்கிடுவோம், அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி நம்ம பிரியாணி வந்து ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் எந்த ஒரு பிரியாணி செஞ்சாலும் இந்த மாதிரி மசாலா வறுத்து அரைச்சி செய்யுங்க. இதை வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா அரைச்சி கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரிட்ஜில். அப்பப்போ நீங்கள் தேவைப்படுறப்ப கூட பிரியாணி செய்கிறப்ப இந்த மசாலாவை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ இதை அரைச்சி எடுத்துருவோம். வறுத்து அரைச்சி நம்ம எடுத்தாச்சு. இதை தனியாக வச்சுக்கிடுவோம். அதுக்குள்ள பிரியாணிக்கு வந்து நான் குக்கரை எடுத்து நல்லா காய வச்சிட்டேன். இப்போ காஞ்சிருச்சு. இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருவோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருவோம். பேபி இலை ஒன்று, அன்னாச்சி பூ ஒன்று, பல் பாசி கொஞ்சம் ஒன்று எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறோம். பச்சை மிளகா இந்த மாதிரி நான் ஒரு கீறி விட்டுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு வெங்காயத்தை வந்து நீட் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கிறோம். கருவேப்பிலை கொஞ்சம் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன், பழுத்த தக்காளி, அதையும் ஆட் பண்ணிக்கிறோம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டே ஒரு பிஞ்சளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க பிரியாணி மசாலாவை ஆட் பண்ணிடுவோம். நம்ம வேறு எந்த ஒரு ஸ்பைசஸுமே இதில் நம்ம சேர்க்க போகிறதில்ல. நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் நான் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இது காரம் இருக்காது, உங்களுக்கு வேணான்னா இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணி. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் ஆட் பண்ணிக்கிடுவோம். நல்லா ராஸ்மல் போகிற வரையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து இந்த தண்ணி ஆட் பண்ணிடுவோம். தேவையான அளவு உப்பு, ஒன்றுக்கு ஒன்றரை அளவு வச்சு மூணு டம்ளர் அளவு எடுத்து தண்ணி ஆட் பண்ணிட்டேன். வச்சுருக்க அரிசியை நான் எடுத்து வச்சுருக்கேன், தண்ணி வடித்து இதை ஆட் பண்ணிடுவோம். உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணியாச்சு. இப்போ நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. குக்கரை மூடி போட்டு மூடி ஒரு ரெண்டு விசில் விட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ப்ரெஷர் குக்கர்லாம் ரிலீஃப் ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளான ரெசிபி. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.